Tamilnadu டில் பல்வேறு பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் வங்கக்கடலில் நாளை புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, கடம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் 2 நாட்களாக விட்டுவிட்டு பெய்த தொடர் மழையால் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் தேங்கியது. அதேபோல கீழ்வேலூர், கீழையூர், கொடியாலத்தூர் உள்ளிட்ட கிராமங்களில் விளைநிலங்களை வெள்ள நீர் சூழ்ந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. கரூர் மாவட்டத்தின் தாந்தோன்றிமலை, பசுபதிபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இரவில் மழை கொட்டி தீர்த்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் 44 அடியை எட்டிய நிலையில் உபரி நீர் திறப்பால் கோதையாற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த கல்வராயன்மலை பகுதியில் பெய்த மழையால் ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக தென்காசி மாவட்டத்தில் குற்றால அருவிகளில் வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டியதால் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதேபோல ஸ்ரீவில்லிபுத்தூர் செண்பகத்தோப்பு மீன்வெட்டிப்பாறை அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மக்கள் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் உள்ள சுருளி அருவி, திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்திமலை, பஞ்சலிங்க அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு காரணமாக குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று வலுவடைந்து நாளை புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் தென்மண்டல தலைவர் அமுதா தெரிவித்திருக்கிறார். மேலும் குமரிக்கடல் மற்றும் இலங்கை தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் கூறியிருக்கிறார். வடகிழக்கு பருவமழை இயல்பான அளவு இருக்கும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அதைத் தொடர்ந்து நாளை மற்றும் நாளை மறுநாள் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி தஞ்சை, திருவாரூர், நாகையில் மிக கனமழையும், 29ஆம் தேதி மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூரில் மிக கனமழையும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.